Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலைச் சேர்ந்தவர் அமல்ராஜ். இவரது மனைவி 46 வயது அகல்யா. 2 பிள்ளைகள் உள்ளனர். அகல்யா அப்பகுதி மக்களிடம் வட்டியில்லா கடன் பெற்றுத் தருவதாகவும், அரசு வேலை வாங்கித் தருவதாகவும், சுய தொழில் தொடங்க லோன் வாங்கித் தருவதாகவும் கூறி லட்சக்கணக்கான ரூபாயை வசூல் செய்து ஏமாற்றியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் படையெடுத்து வந்து கொடுத்த புகார்களை தொடர்ந்து காட்டுமன்னார் கோயில் போலீசார் அகல்யாவை பிடித்து விசாரித்தனர். அப்போது அகல்யா பல்வேறு தகுடுதத்தம் வேலைகளில் ஈடுபட்டிருப்பதை அறிந்து போலீசாரை அரண்டு போனார்கள். அகல்யாவின் நூதன மோசடிகள் குறித்து போலீசார் கூறியதாவது: ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் அருகே ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்த அகல்யா திருமணம் முடிந்து கணவரின் ஊரான காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்துள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்துள்ளார். பணப்பிரச்சனையில் இருந்த அகல்யா எப்படியாவது நிறைய பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என முடிவெடுத்துள்ளார். முதலில் கடன் பெறுவதற்காக காட்டுமன்னார் கோயில் பகுதியில் உள்ள தனியார் வங்கிகள், மகளிர் சுய உதவிக் குழுக்களிடம் சென்றுள்ளார். அங்கு கடன் கேட்டும் நகை அடகு வைக்கவும் நிறைய பெண்கள் வருவதை கவனித்துள்ளார். அடகு வைத்த நகையை மீட்க வரும் படிக்காத பெண்களிடம் சென்று உதவுவது போல பேசியுள்ளார். பிறகு தான் சிதம்பரத்தில் உள்ள கல்லூரியில் பேராசிரியராக வேலை செய்வதாக பாவப்பட்ட பெண்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஏழை பெண்களின் ஆசையை தூண்டும் வகையில் தனக்கு தெரிந்த நபர் ஒருவரிடம் கோடிக்கணக்கான கருப்பு பணம் இருப்பதாகவும் அதை வெள்ளையாக மாற்றுவதற்காக பலருக்கும் வட்டியில்லாத கடனாக பெற்றுத்தந்து உதவுவதாகவும் கூறியுள்ளார். அவரது பேச்சை நம்பிய பெண்கள் பலர் வட்டியில்லா கடன் பெற முன்வந்துள்ளனர். அவர்களிடம் எத்தனை லட்சம் வேண்டுமானாலும் கடன் பெற்றுத் தருகிறேன், ஆனால் அதற்கு ஈக்குவலான மதிப்பு கொண்ட உங்களின் நகைகளை என்னிடம் கொடுத்துவிட வேண்டும், அந்த நகையை கலெக்டர் ஆபீஸில் பத்திரமாக வைத்திருப்போம் என கூறினார். உங்கள் வங்கிக் கணக்குக்கு வட்டியில்லாத கடனாக 20 லட்சம் ரூபாய் வரை வந்து சேரும். கடனை திருப்பிச் செலுத்திய பிறகு நீங்கள் கலெக்டர் ஆபீஸில் நகையை மீட்டுக் கொள்ளலாம் என கூறியிருக்கிறார். மேலும் நகையை கொடுப்பவர்களுக்கு கலெக்டர், SP உள்ளிட்ட அதிகாரிகள் கையெழுத்து போட்ட பத்திரம் கொடுக்கப்படும் என கூறி போலி பத்திரங்களை தயாரித்து கொடுத்திருக்கிறார். படிக்காத கிராமப்புற பெண்கள் அதை நம்பி தங்கள் நகைகளை கொடுத்துள்ளனர். கடனையும் வாங்கித் தரவில்லை. நகைகளும் போச்சு என்ற நிலையில்தான் பெண்கள் போலீசில் புகார் கொடுத்துள்ளனர். இதேபோல கிராமப்புறங்களில் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலையின்றி உள்ள இளைஞர்களிடம் அரசு வேலை வாங்கித் தருவதாகவும் சுய தொழில் தொடங்க லோன் வாங்கித் தருவதாகவும் கூறி பல இளைஞர்களிடம் லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றியுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளில் அகல்யா 40 பேரிடமிருந்து 100 சவரன் நகையை ஏமாற்றி வாங்கியுள்ளார். அவர் மீது வேறு ஏதேனும் வழக்குகள் உள்ளதா என ஆய்வு செய்தபோது 2018 நகைக்கடை ஒன்றில் புகுந்து திருடிய வழக்கில் கைதாகி சிறை சென்று திரும்பியது தெரியவந்ததென போலீசார் கூறினர். அகல்யாவை கைது செய்த காட்டுமன்னார் கோயில் போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிளாக் மணியை ஒயிட்டாக்க வட்டியில்லா கடன் தரேன் என கூறி மோசடியில் ஈடுபட்ட பெண் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் Cuddalore மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.